இருநூறு இருநூத்தி ஐம்பதுன்னு அடிச்சு ஐபிஎல் தொடரானது பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. எல்லாமே ஹை ஸ்கோரிங் கேம் தான். அதற்கு மத்தியில ஒரு லோ ஸ்கோரிங் மேட்ச் யாரு அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் தான். என்ன நடந்திருக்கு Lucknow Super Giants versus Mumbai Indians மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். நடப்பு ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்க விளையாண்ட முதல் ஒன்பது போட்டிகள்ல வெறும் மூணு போட்டிகளை மட்டும் தான் வின் பண்ணியிருந்தாங்க. ஆறு போட்டிகளை தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. புள்ளிப்பட்டியல ஒன்பதாயிரத்துல இருந்தாங்க. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை பொறுத்தளவுக்கு ஒன்பது போட்டிகளை விளையாடி ஐந்து போட்டிகளை வின் பண்ணி புள்ளிப்பட்டியல ஐந்தாம் இடத்துல இருந்தாங்க. இந்த இரு அணிகளும் தான் ஐபிஎல் தொடரோட நாற்பத்தி எட்டாவது லீக் போட்டியில இன்னைக்கு லக்னோ மைதானத்துல மோதினாங்க. டாஸ் வின் பண்ணாரு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் கேப்டனான K L ராகுல் பவுலிங் சூஸ் பண்ணாரு. மும்பை இந்தியன்ஸ்ல தொடக்க வீரர்களா களமிறங்கினாங்க இஷான் கிஷனும் பர்த்டே பாயான ரோஹித் சர்மாவும். ஆனா மும்பை இந்தியன்ஸுக்கு தொடக்கமே மோசமா அமைஞ்சது. ரோஹித் சர்மா ஐந்து பந்துகளை நான்கு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. இந்தியா த்ரீ சிக்ஸ்டி சூரியகுமார் யாதவ் ஆறு பந்துகளை பத்து ரன்கள் எடுத்து நடைய கட்டினாரு. அடுத்து வந்த திலக் வர்மாவும் பதினோரு பந்துகளை ஏழு ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆக கேப்டன் Hardik பாண்டியா வந்தாரு. முதல் பாலே டக் அவுட் ஆகி வெளியேற மும்பை இந்தியன்ஸ் அணி முதல் இருபத்தி ஏழு ரன்கள் இருக்கிறதுக்குள்ளேயே நாலு விக்கெட் இழந்துட்டாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. பவர் பிளே முடியும் போது இருபத்தி எட்டு ரன்கள் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. இஷான் கிஷன் மட்டும் ஒரு பக்கம் தடுமாறிக்கிட்டு இருந்தாரு. அவராலையும் பெரிய ஸ்கோர் எடுக்க முடியல. முப்பத்தி ஆறு பந்துகள்ல முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பந்து வீச்சு சிறப்பா இருந்துச்சு. மும்பைக்கு பயங்கரமா டஃப் கொடுத்தாங்க. மிடில் ஆர்டர்ல உள்ள வந்த நேஹல் வதேரா பொறுமையா ஆட அவர் மட்டும் தேவையானப்ப சிக்ஸ் போர் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா மும்பை இந்தியன்ஸ் அணி டீசென்டான ஸ்கோருக்கு வந்தாங்க. அந்த நேரத்துல தான் நேஹல் வதேரா விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா நாற்பத்தி ஒரு பந்துகள்ல நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் நாலு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல வழக்கம் போல டிம் டேவிட் தான் மும்பை இந்தியன்ஸை காப்பாத்தினாரு. ஒரு நல்ல டீசென்டான ஸ்கோருக்கே கொண்டு வந்துட்டாரு. டிம் டேவிட் பதினெட்டு பந்துகள்ல மொத்தமா முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் மூணு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களை மும்பை இந்தியன்ஸ் அணி போராடி நூத்தி நாற்பத்தி நான்கு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற எளிய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி. ஆரம்பமே பயங்கர அதிர்ச்சி. முதல் ஓவர்லயே விக்கெட் பறி கொடுத்தாரு அர்சின் குல்கர்னி. முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. பட் எந்த பிரச்சனையும் இல்லாம கே எல் ராகுலும் மார்க்கஸ் ஸ்டொய்னிஸும் கொஞ்சம் கொஞ்சமா சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை மீட்டெடுத்தாங்க. கேப்டன் கே எல் ராகுல் இருபத்தி ரெண்டு பந்துகளை இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க தீபக் கூடாவும் மார்க்கோஸ் ஸ்டொய்னிஸும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. மார்க்கோஸ் ஸ்டொய்னிஸை பொறுத்தளவுக்கு இந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போகணும், விக்கெட்டை லூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல தெளிவாவே இருந்தாரு. நிதானமா ஆடி அரசதம் கடந்தாரு. இன்னொரு பக்கம் தீபக் கூட பதினெட்டு பந்துகளை பதினெட்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க கடைசி கட்டத்துல Marcus Stoinis விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா நாற்பத்தி ஐந்து பந்துகள் அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுக்க அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. மும்பை இந்தியன்ஸ் அணி நல்லாவே டஃப் கொடுத்தாங்க பந்து வீச்சுல. குறிப்பா பவுலிங்ல அசத்தினாரு கேப்டன் ஹர்திக் பாண்டியா. பும்ரா பந்து வீச்சுல ரொம்பவே சேஃபா விளையாண்டாங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். கடைசியா டர்னரும் ஒன்பது பந்துகள் ஐந்து ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க அயுஷ் பதோனியும் ஆறு ரன்கள் எடுத்துக்கும்போது ரன் அவுட் ஆனாரு. மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பான கட்டத்தை எட்டுச்சு. பட் எந்த பிரச்சனையும் இல்ல. உள்ள இருக்கிறது நிக்கோலஸ் பூரன் சிறப்பாக இந்த மேட்சை முடிச்சு வச்சாரு. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஓவர்களே நூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்துட்டாங்க ஆறு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த நிக்கோலஸ் பூரன் பதினான்கு பந்துகளை பதினான்கு ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால இந்த போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி நாலு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி மீண்டும் ஒரு தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மும்பை இந்தியன்ஸோட தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.